அந்த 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 மனநிலை எப்படி இருந்தது? தோல்வியை பார்த்து வந்து நீங்கள் வெற்றியை பார்க்கிற பொழுது
ஓ வெற்றி களிப்பு என்னிடம் இருக்கவில்லை. இன்றும் கூட நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்றேன்.
ஒரு பொறுப்பு வந்ததாக உணர்ந்தீர்களா?
ஓ பொறுப்பு இருக்கின்றது. இன்றும் கூட நினைக்கின்றேன், எனக்கு கொடுத்திருக்க எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் இந்த பொறுப்பை சரியாக செயல்படுத்த வேண்டும். இன்னொரு பக்கம் இதை விட நான் ஆரம்ப காலத்தில் செயல்பட்டு செய்த தியாகத்தை விடவும் இன்று அதைவிட கூடுதலான தியாகம் செய்ய வேண்டும். இதில் ஒரு பைசா வேணும் இந்த அரசியலை பயன்படுத்தி நான் சம்பாதிக்க கூடாது என்று நான் நினைக்கின்றேன். ஒரு பைசாவை கூட இதுவரைக்கும் இல்லை. ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு நான் தள்ளப்படுவேனாக இருந்தால் அதற்கு பிறகு என்னுடைய இந்த அமைப்பிலே, என்னை வளர்த்தெடுத்த இந்த அமைப்பிலே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஆனால் ஓஹோ ஓ ஏனென்று கேட்டால் அவ்வாறான ஒரு அமைப்பு இல்லை.
இருக்கவும் விடவும் மாட்டார்கள், இருக்க விடவும் மாட்டார்கள்.
அதனால் இதுதான் நான் நினைக்கிறேன் இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கும் இறுதி சந்தர்ப்பம். இதனை இந்த நாட்டு மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும். விளங்கி இருக்கின்றார்கள் இன்று.
அதே நேரம் உங்களுக்கும் கிடைத்திருக்கிற ஒரே சந்தர்ப்பம்
ஓ எனக்கும் கிடைத்திருக்க ஒரே சந்தர்ப்பம்.
இல்லை, உங்கள் என்பதை நான் ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் கூறுகிறேன்.
நான் நினை அணி அணி கட்டாயம் கட்டாயம் இதுதான் கடைசி சந்தர்ப்பம். இதனை நன்கு ஆய்வு செய்து இதனூடாக நாட்டு மக்களுக்கு நாட்டு மக்களை வழிபடுத்துவது, அடுத்து நாட்டை கட்டியெழுப்புவது, நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்புவது, நாட்டை அரசியல் ரீதியாக கட்டியெழுப்புவது, பல பணிகள் இருக்கின்றன.